Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம karuvadu thokku ரொம்ப சிம்பிளாக ஆனால் டேஸ்ட்டாக எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். வெறும் வெங்காயம், தக்காளி, karuvadu, குழம்பு மிளகாய்த்தூள் போதும் இந்த ரெசிபி செய்யறதுக்கு. சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை ரச சாதத்துக்கு பெஸ்ட்டு காம்பினேஷன். சரி, எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுருங்க. அதில் 2 கரண்டி நல்லெண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துடலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் 2 பெரிய வெங்காயம் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்டேன். இப்போ இது கூடவே நம்ம ஒரு பச்சை மிளகாய் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்தாச்சு. இது கூட கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா வதக்கி விடுங்க. லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா பொன்னிறமாக வதக்கி விடுங்க. வெங்காயம் எந்த அளவுக்கு நல்லா வதங்குதோ அந்த அளவுக்கு இந்த thokku டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இது கூடவே நான் 4 தக்காளி கட் பண்ணி சேர்த்துட்டேன். தக்காளி வதங்கிறதுக்கு அரை டீஸ்பூன் கல்லுப்பு நான் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு வேக விடுங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். திரும்பவும் மூடி போட்டு நல்லா வேக விடுங்க தக்காளி. இப்போ தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம karuvadu சேர்த்துடலாம். நான் 2 பேக்கெட் thundu karuvadu தான் எடுத்திருக்கேன். அது 5 நிமிஷம் சுடுதண்ணியில் ஊற வச்சுட்டு ஒரு 10 தடவை நல்லா அலசிட்டேன், ஸ்மெல் போகிற அளவுக்கு. இப்போ நம்ம எல்லா கருவாடும் சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டு ஒரு மூடி போட்டு மூடிடலாம். ஒரு 5 நிமிஷம் இதை நல்லா வேகட்டும். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் நான் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட குழம்பு மிளகாய்த்தூள் இல்லை அப்படின்னா 1 ஸ்பூன் சில்லி பவுடர், 1 ஸ்பூன் தனியா பவுடர் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கி விடுங்க. அந்த மசாலா ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க மீடியம் ஃப்ளேமில். இப்போ நம்ம இதுக்கு தேவையான தண்ணி எடுத்துக்கலாம். அரை டம்ளர் தண்ணி நான் சேர்த்துருக்கேன். இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றுனா போதும். இப்போ தண்ணி ஊற்றிட்டு ஒரு மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் நல்லா கொதிக்க விடுங்க. karuvadu வேகிற அளவுக்கு இருக்கணும். karuvadu வெந்ததுக்கப்புறம் நம்ம கொத்தமல்லி தூவி இறக்குனா நம்மளுடைய karuvadu thokku ரெடி. இது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்ததுன்னு.